சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் இவைகளுக்கெல்லாம் முழுமையான சுகத்தையும் பலத்தையும் விடுதலையும் அற்புதத்தையும் செய்வதற்கு தம்முடைய குமாராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக அவர் கல்வாரி சிலுவையிலே நிறைவேற்றி முடித்த ஆசீர்வாதங்களுக்கு நம்மை தகுதியுள்ளவர்களாக்கின பரலோக தகப்பனுடைய பிரசன்னத்திலிருந்து இயேசு ராஜாவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். விடுதலையின் சத்தியம் நிகழ்ச்சி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விடுதலை பெறுவது என்பது உங்களுடைய வாழ்க்கைக்கும் உங்கள் மூலமாக அநேகருடைய வாழ்க்கைக்கும் ஒரு ஆசீர்வாதம் உண்டாக்கப்பட வேண்டும் என்ற அந்த தரிசனத்தோடு கூட கொண்டு வரப்படுகிறது. இதை கேட்கிற வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளாக தம்முடைய வேலையை செய்வதற்கும் அவர் உங்களோடு பேசுவதற்கும் உரிய காரியம் நடப்பதை நீங்கள் ஜெபத்தோடு எதிர்பாருங்கள். ஆவியானுடைய வேலை நடக்கிற பொழுது நிச்சயமாக நீங்கள் நினைத்து பார்க்கிறதுக்கு மேலான அற்புதமான காரியங்கள், மேன்மையான காரியங்கள் வாழ்க்கையில் வருவதை நீங்கள் அனுபவிப்பீர்கள். அந்த வாஞ்சியோடு கூட, அந்த வாழ்த்துக்களோடு கூட உங்களுக்கு இந்த வார்த்தையை கொண்டு வருகிறோம். கடந்த நாட்களிலே நம்முடைய தேவன் நம்முடைய ஆவியிலே, நம்முடைய ஆத்துமாவிலே, சரீரத்திலே இல்லை எந்த பகுதிக்கு அவர் சுகம் கொடுக்க விரும்புகிறார் இருக்கிறார் என்ற ஒரு கேள்வியை கேட்டு, அவர் சரீரத்துக்கு மாத்திரமல்ல அல்லது ஆத்துமாவுக்கு மாத்திரமல்ல, ஆவி, ஆத்துமா, சரீரம் எல்லா பகுதியையும் ஒரு குணமாக்க விரும்புகிறார் என்பது குறித்து பேசிக் கொண்டிருந்தேன். அதில் முதலாவதாக ஒரு நபருடைய ஆவி குணமாக்கப்படுவதனுடைய நோக்கம் என்ன, குணமாக்கப்படுதலுக்குள்ளே வருகிற பொழுது நடக்கிற அற்புதமான வளர்ச்சிக்குரிய அடையாளங்கள் என்ன என்பதை குறித்து முதலாவது பார்த்தோம். நம்முடைய ஆவியிலே குணமாகுதல் வர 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 நம்முடைய ஆவி அல்லது நம்முடைய இருதயம், நம்முடைய உள்ளம் என்று சொல்கிறோமே, அது சுகமாக்கப்பட்டு முழுமையடைந்து தேவனை நேசிப்பது, தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து பிறரை நேசிப்பது, தேவன் விரும்புகிறபடியே தேவன் நேசிக்கிறபடியே நாமும் நம்மையே நேசிப்பது போன்ற காரியம் ஆவியிலே சுகம் வருவதன் மூலமாய் நடக்கிறதுடைய ஆசீர்வாதம் என்று பார்க்கிறோம். இரண்டாவதாக நம்ம பார்க்க போகிற காரியம் என்னவென்றால் நம்முடைய ஆத்துமா குணமாக்கப்படுதல். அப்போது நம்முடைய ஆத்துமா குணமாக்கப்படுதலை நாம் எப்படி பார்க்கிறோம்? நம்முடைய மனது அது புதுப்பிக்கப்படுதல். நம்முடைய மனது அது புதுப்பிக்கப்படுவதன் மூலமாக நம்முடைய சிந்தையிலே ஒரு மாற்றம், நம்முடைய எண்ணங்களிலே ஒரு மாற்றம், தேவனை எதிர்பார்க்கிற அப்படிப்பட்ட தெய்வீக தன்மைகள் வருவதற்கான காரியம் நடக்கும் என்று சொன்னேனே. அப்போது நம்முடைய ஆத்துமாவின் ஒரு பகுதியாக மனதை பார்க்கிறோம். மனது புதிதாக்கப்படுவதன் மூலமாக ஒரு மறுரூபமாகுதலுக்குள்ளாக அது நம்மை கொண்டு வருவதற்கு வழிகாட்டுதலாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ மனது புதிதாக்கப்பட்டு மறுரூபமாக்குதல் வருகிற பொழுது நாம் முழு மனதோடு கர்த்தரை நேசிக்கிற கிறிஸ்துவின் சிந்தையை உடையவர்களாக கிறிஸ்துவுக்கு மாத்திரம் நான் முழுமையாக ஆராதனை செய்வேன் என்ற தீர்மானத்துக்குள் வாழ்வதற்கெல்லாம் இது வழிகாட்டுகிறதா இருக்கிறது. அப்போ ஆவி, எப்படி சுகமாக்கப்படுவது மூலமாக நடக்கிற நன்மை என்னன்னு சொல்லி பார்க்கிறோம். இப்போ ஆத்துமாவிலே சிந்தை ஒருமுகப்படுத்தப்படுதல், நம்முடைய இருதயத்துக்குள்ளாக இருக்கிற அந்த எண்ணங்களுக்கு இசைந்த ஒரு யோசனைகளை நம்முடைய வாழுதல், முழு மனதோடு கர்த்தரை நேசிக்கிற, அந்த கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற, கர்த்தருக்கு ஆராதனை செய்கிற, கர்த்தருடைய வேலையை செய்கிற காரியங்களிலே நாம் வருகிறதை பார்க்கிறோம். அவே ரோமர் 12:2 படி அப்போஸ்தலனாகிய பவுல் திருச்சபைக்கு எழுதும்படி சொல்லுகிறார், ரோமாபுரியாரே, உங்களுடைய மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். அதே போல நான் பார்க்கிற காரியம் 1 கொரிந்தியர்ல 2:16 நாங்கள் கிறிஸ்துவின் சிந்தையுடையவர்களாக இருக்கிறோம், கிறிஸ்து இயேசுவுக்குள் இந்த சிந்தையை உங்களுக்குள்ளும் இருக்க கடவுது என்று சொல்லி பிலிப்பியர் 2:5 சொல்றார் இல்லையா? இதெல்லாம் நான் பார்க்கிற பொழுது ஆண்டவர் விரும்புகிற காரியம் என்ன? நம்முடைய மனது புதிதாக்கப்பட்டு நாம் மறுரூபமாக வேண்டும். மனதிலே முழுமையாக்கப்பட்ட காரியம் தேவனுடைய சாயலை வெளிப்படுத்த, தேவனுடைய சிந்தையை தரித்து கொள்ள, தேவனுடைய எண்ணங்களை உடையவர்களாக இருந்து தேவனை முழு மனதோடு நேசிக்க வழிகாட்டும். அதை தேவன் நமக்கு செய்வதற்கு இந்த சுகம் நம்முடைய ஆத்துமாவுக்கும் நடப்பதாக என்று கர்த்தர் விரும்புகிறார். எங்களை நேசித்து நடத்துகிறவரே, உம்முடைய அன்பு கரங்களுக்குள்ளும் உம்முடைய ஆளுகைக்குள்ளும் எங்களை முற்றிலுமாய் ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய பிரசன்னத்தின் ஆசீர்வாதம் எங்களுக்குள்ளேயும் எங்களுக்கு வெளியேயும் எங்களுடைய வாழ்க்கையிலேயும் எங்கள் மூலமாக நாங்கள் செய்கிற அன்றாட வாழ்க்கையின் செயல்பாடுகளிலேயும் அது வெளிப்படுவதை காண உடைய பிள்ளைகளுடைய மனது ஆத்துமா குணமாக்கப்படுவதுடைய பலனை உடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள இந்த உள்ளார்ந்த சுகம் நொறுக்கப்படுவதற்குள்ளாக ஏற்பட்டிருக்கிற பகுதியிலே ஆண்டவர் கொண்டு ஒரு சுகம் நடக்கிறத ஆண்டவர் பார்க்க வைப்பீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.